மேலும் நாம் அவருக்கு பலகைகளில் ஒவ்வொரு விஷயம் பற்றிய நல்ல உபதேசங்களையும் ஒவ்வொன்றை பற்றிய விளக்கங்களையும் எழுதி அவற்றை உறுதியாக பற்றி பிடிப்பீராக. இன்னும் உம்முடைய சமூகத்தாரை அவற்றில் தெளிவானவற்றை ஏற்று நடக்குமாறு கட்டளையிடுவீராக. அது சீக்கிரம் பாவிகளின் தங்குமிடத்தை நான் உமக்கு காட்டுவேன். மனிதர்களுக்கு செய்தியை ஒரு மனிதன் அறிவிக்கும் பொழுது மனிதனுடைய பேச்சுக்களை உறுதியாக இன்னும் உண்மையாகவும் அதை எடுத்துக்கொண்டார்கள் மனிதர்கள். ஒரு மனிதன் ஒன்று கூறும் பொழுது அதை உண்மை என எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் அவர்கள் அதிலிருந்து மாறும் பொழுது இறைவன் அவர்களுக்கு எழுத்து அவர்களுக்கு கற்றுத்தருகின்றார். இப்பொழுது அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நினைவூட்டுவதற்காக. அவ்வாறு இறைவன் அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயம் பற்றிய நல்லுபதேசங்களையும் ஒவ்வொன்றை பற்றிய விளக்கங்களையும் எழுதி அவற்றை உறுதியாக பற்றி பிடிக்கிறார். இதற்காக முதல்ல நீங்க விளங்கிக்கங்க. இறைவன் ஒன்றை உங்களுக்கு நமக்கு அறிவிக்கும் பொழுது அதை நாம் விளங்கி கொண்டு வாழ்க்கையாக்கி சாட்சிகளை கொண்டு உறுதியும் பெற்று வாழ்ந்து வரும் பொழுது அது மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். அவ்வாறு எடுத்துச் சொல்லும் பொழுது இறைவன் அறிவிக்கின்றான், உம்முடைய சமூகத்தாரை அவற்றில் தெளிவானவற்றை வாழும் நிலையில் அவர்களுடைய சமுதாயத்தினர். இறைவனுடைய வாக்குகள் நமக்கு தெளிவாகும் பொழுது நம்மோடு வாழக்கூடிய அந்த மக்கள் நம்முடைய சமுதாயத்தினர். ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்களிலிருந்து இறைவன் தெளிவானதை கொண்டு வழிகாட்டுவதற்காக மனிதர்களில் நல்லுபதேசங்களையும் அவற்றை பற்றிய விளக்கங்களையும் எடுத்து கூறக்கூடியவர்களை எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா காலங்களிலும் இறைவன் அனுப்பி கொண்டே இருக்கின்றான். அறிவிக்கும்படியும் கூறுகின்றான், அவற்றில் தெளிவானவற்றை ஏற்று நடக்குமாறு கட்டளையிடுவார் கட்டளை இடுவீராக. இப்போ எந்த ஒன்றையும் நாம் கேட்கும் பொழுது அவற்றில் எது நமக்கு தெளிவாக இருக்கின்றதோ அவற்றை ஏற்று, அவர் தெளிவாகும் வரை நீங்கள் விளக்கங்கள் கேளுங்கள்.
தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். தெளிவானவற்றை அதை ஏற்று, நல்லது என்ன தெரியுது அதை ஏற்று, கெட்டதுன்னு தெரியுது கெட்டதுன்னு ஏற்று, அதை விலக்கி நடக்குமாறு கட்டளையிடுவீராக. இப்போ இறைவனுடைய அருள் பெற்றவர்கள் நமக்கு ஒன்றை அறிவிக்கும் பொழுது நன்மையும் தீமையும் பிரித்து அறிவித்து நன்மையை ஏற்றுக்கொள்ளும்படி செய்து தீமையை விளக்கும்படி ஏற்றுக்கொள்ளும்படி செய்து அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், விளக்கங்கள் தருகிறார்கள். அதை அவர்களுக்கு கட்டளையிடுவீராக, எடுத்துச் சொல்வீராக அப்படின்னு சொல்றான். பாவிகளின் தங்குமிடத்தை நான் உமக்கு காட்டுவேன். பாவிகளின் தங்குமிடத்தை நான் உமக்கு அது சீக்கிரம் காட்டுவேன். யார் தெளிவானவற்றை தெளிவுபடுத்தப்பட்ட பின்னர் யார் மறுக்கிறார்களோ இவர்களும், தெளிவே இல்லாமல் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களும், அவர்களுக்கும் இறைவன் அறிவிக்கின்றார். தெளிவானவற்றை ஏற்று நடக்குமாறு. எது தெளிவானதோ, நீங்கள் படிக்கின்றீர்கள், கேட்கின்றீர்கள், பார்க்கின்றீர்கள், எது அதில் தெளிவாயிருக்கிறதோ, உங்கள் மனதில் தெளிவாக இருக்கின்றதோ அவற்றை ஏற்று நடக்குமாறு கட்டளையிடுங்கள். தெளிவாய் தெளிவே இல்லாமல் நட நடப்பவர்களுக்கும் தெளிவு பெற்ற பின்னர் மாறு செய்பவர்களுக்கும் இறைவன் கூறுகின்றான் பாவிகளின் தங்குமிடத்தை பாவிகள் என்று கூறுகின்றான். கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், பாவி நான் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள்னு அறிவிக்கின்றான். அவர்கள் எங்கே தங்குகிறார்கள் என்பதை நான் உமக்கு காட்டுவேன். தங்குமிடம் எங்க? உடலின் வேதனையை விட மனதின் வேத வேதனை மிக கொடியது. நாம் ஒருவர் எங்கு இருக்கிறார் என்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதே, அந்த நிலையில் அவருடைய மனதின் நிலை என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். இறைவன் அறிகின்றான். என்ன கூறுகின்றான்? அவர்கள் தங்குமிடம், நாம் தங்குமிடம் நம்முடைய மனம். மனதில் மனதில் அமைதி இருந்தால் நாம் சுகத்தோடு இருக்கின்றோம். மனதில் அமைதி இல்லை என்றால் எங்கு இருப்பினும், நம்மிடம் எது இருப்பினும் அது நமக்கு வேதனை தரக்கூடியதாக ஆகிவிடும். மனதில், உடலில், பொருளில் அவர்கள் வைத்து கொண்டிருப்பது அல்ல இறைவன் கூறுவது, அவருடைய மனதில். நாம் தங்குமிடம் நம்முடைய மனம், நம்முடைய உடல் தங்குமிடம் அல்ல. நாம் என்பது நம்முடைய மனம். நம்முடைய மனம் நம்முடைய உள்ளத்தோடு, அதாவது ஆன்மாவோடு சார்ந்து இருப்பதாக இருக்க வேண்டும். ஆன்மாவோடு.
நம்முடைய அறிவு, அதாவது நம்முடைய மூளை, இந்த உடலை இயக்கக்கூடியது நம்முடைய மூளை. இந்த மூளை மனதோடு, மனதை சார்ந்து அது இருக்க வேண்டும். மனம் அறிவிக்கக்கூடியதை சார்ந்து இருக்க வேண்டும். மனம் மூளையோடு அல்ல, மூளை மனதோடு. மனம் என்ன அறிவிக்கின்றது, மனதின் தேவை என்ன என்று அறிந்து மூளை செயல்பட வேண்டும். மனம் உள்ளத்தை சார்ந்து, தன்னுடைய ஆன்மாவை சார்ந்து மனம் இருத்தல் வேண்டும். மனதை சார்ந்து மூளை செயல்பட வேண்டும். நன்மையானது. இதற்கு மாறாக இருப்பின் வழி கெடுக்கும் கெட்ட காரியம் செய்பவர்களாக ஆகிவிடுவோம், அழகாக்கி காட்டப்பட்டவர்களாக ஆகிவிடுவோம். அவர்கள் தங்குமிடத்தை நான் உமக்கு காட்டுவேன் என்று இறைவன் கூறுகின்றார். முதல்ல அந்த கேடான ஒரு தங்குமிடம் நமக்கு வேண்டாம். இது நமக்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டும். கேடான தங்குமிடம், வேதனைக்குரிய தங்குமிடம், பாவிகளின் தங்குமிடம் என்பது வேதனைக்குரிய தங்குமிடம். மனதில் கூடாது, பின்னர் உடலிலும் கூடாது. மனம் உறுதியாக இருக்கும் பொழுது, இறைவன் உறுதிப்படுத்தியிருக்கும் போது உடலின் சில கஷ்டங்களும் உபாதைகளும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஆற்றல் நமக்கு மனதின் அந்த சுகத்தை கொண்டு, மனதின் உறுதியை கொண்டு, மனதும் பெற்ற அந்த தெளிவை கொண்டு நாம் அதிலிருந்து மீண்டு வருவோம். மனம் தெளிவு இல்லை என்றால் எந்த ஒரு இடத்தில் நீங்கள் இருந்தாலும் மனம் தெளிவில்லை என்றால் மனதில் ஏற்படக்கூடிய அந்த வேதனை, தெளிவற்ற நிலையில் நமக்கு கிடைக்க நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேதனை, இறைவன் கூறுகின்றான், நான் உமக்கு காட்டுவேன். மனதில் உணரக்கூடியது வழிகாட்டவே செய்கிறான் இறைவன். நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில் இறைவன் நமக்கு வழிகாட்டுறான். நல்லபடியாக வாழ்வதற்கு இறைவனுடைய வழிகாட்டுதல் இருக்கு. எந்த விஷயம் தெளிவாக இருக்கோ, விளங்கி இருக்கோ, அதன்படி நம்ம வாழணும்னு இருக்கு. எது தெளிவாக இருக்கோ, எது விளங்கி இருக்கோ அதை மட்டும் எடுத்து சொல்லுங்க. படிச்சிருக்கேன், நிறைய தடவை படிச்சிருக்கேன், எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு, அதனாலே நான் நல்லா நல்லபடியாக அதை பற்றி பேச முடியும். அது அல்ல, மனிதர்களுக்கு இதை கொண்டு வழிகாட்டாதீர்கள். எது தெளிவாக இருக்கோ, தெளிவுனா என்ன? நல்லது கெட்டதையும் பிரித்து பார்த்து நல்லதை எடுத்துக்கொண்டு தீமையை விளக்குவது தான் தெளிவு. அந்த தெளிவு இருந்தால் அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதை விளங்கி வாழ்ந்து மற்றவர்களுக்கும் சொல்லுங்கன்ற. உறுதியாக பற்றி பிடிப்பீராக. உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு உறுதியாக பற்றி பிடிப்பீராக. மற்றவர்களுக்குமாக அதை எழுதியும் வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் அதை நினைவூட்டும், மற்றவர்களுக்கும் நினைவூட்டும். அவன் எதை தெளிவுபடுத்தினானோ அவ்வாறு இறையடியார் அவருக்கு இறைவன் ஒன்றை விளக்கி தெளிவுபடுத்தி அதை விளக்கவும் செய்து அவருக்கு அதை எழுதி வைத்துக் கொள்ளும்படியும் அறிவித்திருக்கின்றான். நீரும் அதை பற்றி பிடிப்பீராக, அந்த தெளிவை அதன் விளக்கங்களை மற்றவர்களுக்கும் அதை எடுத்துச் சொல்வீராக என்று கூறுகின்றான். யார் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்குரிய வேதனையை நான் உமக்கு காட்டுவேன் என்று கூறுகிறேன். இப்போ நீங்கள் நம்ம ஒவ்வொருத்தரும் எந்த விஷயம் தெளிவாக இருக்குது, யாருக்கு அதை எடுத்து சொல்லணும்னு மனசில் அறிவிப்பு இருக்குது, உணர்வு இருக்குது, அந்த உணர்வை கொண்டு நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க, அவர்கள் கேட்கவில்லை என்றால் என்ன கூறுகின்றான், நான் உமக்கு காட்டுவேன், அவருடைய தங்குமிடத்தை நான் உனக்கு காட்டுவேன். எவ்வித நியாயமுமின்றி பூமியில் பெருமையடி நடப்பவர்களை என் அத்தாட்சிகளை விட்டும் திருப்பி வைத்து விடுவேன். இறைவனுடைய வாக்கு. எவ்வித நியாயமுமின்றி நீங்கள் பெருமை கொள்வதற்கு எங்கள் என்னுடையது என்று கூறுவதில் பெருமை. இறைவன் மனிதர்களுக்காக படைத்தவற்றை தன்னுடையது என்று கூறும் பொழுது பெருமை ஏற்படுகிறது, பெருமை உருவாகிவிடும். எந்த நியாயமும் இல்லை அவருடையது என்று கூறுவதற்கு எந்த நியாயமும் இல்லை. இறைவன் கூறுகின்றான், அவர்களை என் அத்தாட்சிகளை மட்டும் விலக்கி வைத்து விடுவேன் சொல்றான். நல்லது அவர்களால் பார்க்க முடியாது. நல்லதை நல்லதாகவும் கெட்டதை கெட்டதாகவும் பிரித்து பார்க்க முடியும் என்றால் அது அத்தாட்சி. அந்த அத்தாட்சிகளை விட்டும் நீக்கிவிடுவேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? கண் தெரியாதா? கண் தெரியும். ஆனால் நல்லதை கெட்டதாக காண்பார்கள், கெட்டதை நல்லதாக காண்பார்கள். அத்தாட்சிகளை அவர்களுக்கு காண இயலாது. நல்லதை நல்லதாக பார்ப்பதும் கெட்டதை கெட்டதாக பார்ப்பதும் இறைவனுடைய அத்தாட்சியாகும். அவர்கள் எல்லா அத்தாட்சிகளை கண்ட போதிலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். இதுதான் அதி சீக்கிரம் உமக்கு அவருடைய தங்குமிடத்தை காட்டுவேன். நல்லது சொல்லும்போது அவங்களால எடுத்துக்க முடியாது. நல்லது சொல்றீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லது என்னான்னு விளங்கியிருக்கு, தெளிவுபடுத்தியிருக்கான். நீங்க வாழ்ந்தும் வர்றீங்க, உறுதியாக பற்றி பிடிச்சுக்கோங்க, இப்போ அதை எடுத்து சொல்லுங்க. ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா அத்தாட்சிகளும் கண்ட போதிலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். அவருடைய தங்குமிடத்தை நான் காட்டுவேன். அப்போ அவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொன்ன போதிலும் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். அவர்கள் நேர் வழியை கண்டால் அதனை வழி என ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தவறான வழியை கண்டால் அதனை வழி என எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் அத்தாட்சி, அவர்களால் பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். நேர்வழியை கண்டபோது வழி என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தவறான வழியை இதுதான் வழி என்று ஏற்றுக்கொள்வார்கள். அத்தாட்சிகளை அவர்கள் அவர்களை விட்டும் விலக்கி வைத்து விடுவேன். அவர்களது தங்குமிடம் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் என்றென்றும் நிலைத்த வேதனையில் நான் அவர்களை தங்கச் செய்து விடுவேன் என்று கூறுகின்றான். ஏனெனில் அவர்கள் நம் அத்தாட்சிகளை பொய் என கூறினார்கள், இன்னும் அவற்றை புறக்கணித்தும் இருந்தார். நம்ம நிராகரிக்கும் போது நிலை எப்படி இருக்குன்னா, நமக்கும் அப்பயும் ஐம்புலன்களும் வேலை செய்யும். ஆனால் அத்தாட்சிகளை விலக்கி வைக்கப்பட்டவர்களாக நல்லது அப்படின்னு தெரிந்த பின்னர், அல்லது நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஒன்றை பற்றி என்னவென்றே தெரியாத நிலையில் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இவர்களும் நிராகரிப்பவர்கள் என்று இறைவன் கூறுகிறான். சிந்திக்கவில்லையா என்று கூறுகின்றான். சிந்தனை நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். அவர்களை அவற்றில் தெளிவானவற்றை ஏற்று நடக்குமாறு கட்டளை இடுவீராக சொல்றார். எந்த ஒன்றையும் நீங்கள் பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது எது அதில் தெளிவாக இருக்கின்றதோ அதை ஏற்று நடந்து கொள்ளுங்கள் என்று கூறுவீராக சொல்லி. யார் இதற்கு மாறாக இருக்கின்றார்களோ நல்லபடியாக வாழ்ற மாதிரி தெரியும் அவர்கள். ஆனால் அவர்கள் அத்தாட்சியை விட்டும் விலக்கி வைக்கப்பட்டவர்கள், கேடான எண்ணம் கொண்டவர்கள், பாவிகள் என்று இறைவன் கூறுகின்றான். அவர்களின் தங்குமிடங்களை அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை உமக்கு காட்டுவேன். நல்லது சொல்லும்போது ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? நிலையை நான் காட்டுவேன், அவருடைய நிலையை நான் காட்டுவேன், அவருடைய நிலை நான் காட்டுவேன் என்று கூறுகின்றான். அதை காட்டும் பொழுது இறைவனே, இந்த நிலையில் எங்களை விட்டு விடாதிருப்பாயா, பெருமை கொண்டவர்களில் நாங்கள் ஆகிவிடாமல் இருக்க பாதுகாப்பு உன்னிடமே நாங்கள் திரும்புகின்றோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ கொடுத்தவற்றில் நாங்கள் பெருமை கொண்டவர்களாக ஆகிவிடாமல் எங்களை நீ பாதுகாப்பாயாக. இதுவும் நமக்கு இறைவன் வழிகாட்டுவது. புறக்கணிக்கக்கூடியவர்களாக உன்னுடைய அத்தாட்சிகளை நீ எங்களுக்கு தெளிவுபடுத்தும் பொழுது அதை புறக்கணிப்பவர்களாக நாங்கள் ஆகிவிடாமல் உன்னிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். மனசுல ஒவ்வொன்றும் நல்லதை நான் பார்க்கும்போது பார்க்காதவனா போயிடக்கூடாது, கெட்டதை நல்லதாக நான் நினைச்சிடக்கூடாது. இது எல்லாமே வேண்டுதல் தான். நல்ல நல்ல விஷயத்தையே நான் விளங்கிக்கணுமே, கெட்ட விஷயத்தை நான் வில வில அதை விட்டும் நான் விலகணுமே. இது எல்லாமே வேண்டுதல், இறைவனிடம் வேண்டுதல் நம்மை பாதுகாக்கக்கூடியது. நாம் தங்குமிடம் மிக கெட்டதாக ஆகிவிடும். உணர்வு பெறவில்லை என்றால், நல்லதை நம்மால் காண முடியவில்லை என்றால் தங்குமிடம் கெட்டதாக ஆகிவிடும். இறைவன் அறிவிக்கின்றான். செவி ஏற்பவர்கள் உண்டா என்று இறைவன் கேட்கின்றான்.